நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நிரபராதி அப்படின்ற விஷயத்த ஆணித்தனமா அக்கு வேற ஆணி வேற பிச்சு பெடல் எடுத்து உண்மையை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் ஒரு பக்கம், மறுபக்கம் அரவிந்த், இவங்க எல்லாம் சேர்ந்து தேவசேனா கிட்ட கூறின்னு இருக்காங்க. தேவசேனா இருந்து என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் தருவேன், எந்த அளவுக்கு நான் என்னால் எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு இந்த கேஸ் உங்களுக்காக இல்லை எனக்காக, என் மான பிரச்சனை, நான் கண்டிப்பாக அந்த கேஸில் ஜெயிப்பேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ரஞ்சித்தோட அப்பாவை கான்டாக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டேன்னு சொன்னீங்களே, கான்டாக்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னும் அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் தெரியல. ஆனால் ஒரு சில நாளில் கண்டுபிடிச்சிடும், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிக்கணும் அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம அன்னபூர்ணி நின்று நாடு விட்டு நாடு கண்டம் விட்ட கண்டம் அந்தான்ற மாதிரி எல்லா தகவலையும் போயிட்டு அவரை பற்றி கோவில் கோவிலாக விசாரிச்சுன்னு இருக்காங்க. ஒரு கோவில் ரெண்டு கோயிலுன்னால அவர் கோவில் கோவிலாக போக ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரஞ்சிதா மாதிரி ஒரு புள்ளியை பெத்தா கோவில் கோவிலாக போகாமல் வேற எங்கே போக முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவளே ஒரு பக்கம் எல்லாரும் விட்டுட்டு இந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு அவ கூட ஆடின்னு தெரிஞ்சுன்னு இருக்கா. இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட கேரக்டர் கூட இருக்கிற போது நம்ம என்ன சொல்றது, ஒன்றுமே சொல்ல முடியாது. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தரமா சம்பவத்தை செஞ்சு விட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதோட மட்டும் இல்லாம இப்ப செஞ்சே காட்டுற போறாரு. என்னடா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லிக்கு கான்டாக்ட் பண்றாங்க. அங்க இருந்த ஒரு பாய், அதாவது அந்த வேலை செஞ்சிருக்கார்ல அந்த நபர் இருந்து மல்லிக்கு உதவுறாங்க. உதவுறதோட மட்டும் இல்லாம மல்லிக்கு சொல்லவும் சொல்றாங்க, இதோ பாருங்க விஜய், நீங்க ஃபோன் பேசிட்டு டக்குன்னு கொடுத்துருங்க, நீங்க ரொம்ப டிலே பண்ணீங்கன்னா என்னோட வேலைக்கு உதவி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, மல்லிக்கு ஃபோன் பண்ணி அவர் எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க, சீக்கிரட்டா சொல்லி விட்டுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு அன்னபூர்ணிக்கு ஃபோன் பண்ணி போக சொல்றாங்க. உடனே அன்னபூர்ணி வந்து விடு விடு விட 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 சட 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 உட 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 உடன்னு ஓடுறாங்க. ஒரு பக்கம் எவ்வளோ சீக்கிரம் போறாங்க அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு நல்லதுங்க, இல்லைன்னா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. அந்த மாதிரி தான் நம்ம தலைவன் இப்போ வந்து ரேர் பீஸ், அந்த பீஸை வந்து எப்படியா பிடிச்ச மட்டும் தான் விஜய் வெளியே வர முடியும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த பக்கம் வந்து அப்படியே சும்மா அந்த பீஸை தூக்கிறதுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் போட்டி போட்டுன்னு இருக்காங்க. தலைவன் எத்தனை நாள் கோயில் கோயிலாக உட்காந்து சாப்பாடு சாப்பிடணுமோ அந்த நேரத்தில் இவரை காப்பாற்ற ஒருத்தர் வரல. ஆனால் இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு போட்டி ஒரு பக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டி ஒரு பக்கம் பொறாம ஒரு பக்கம் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறு பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து அன்னபூர்ணி கிட்ட சொன்னதா அன்னபூர்ணி சும்மா இருப்பாங்களா? அன்னபூர்ணி வந்து வெந்த பொண்ணுல வேலை பாசுற மாதிரி இந்த ராஜேஸ்வரி ஒரு பக்கம் ரோல்ல நின்று இருக்கா. என்னம்மா ராஜேஸ்வரி, இன்னும் ரெண்டே நாளுமா உன்னோட ஆட்டம் எல்லாமே முடிப்பது, நீ போட்டுக்கிறத பொய் கேஸ் தான். அது மட்டும் இல்லாம ரஞ்சித்தை உன்னோட ஆயுதமா நீ பயன்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வெளியே வருவாரு. விஜய் வெளியே வந்த உடனே உன்னை என்ன பண்றாங்கன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. சவால் விடுறது அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, அது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போறோன்னு மட்டும் பாருங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ஒரு பக்கம் கெத்தா திமிரு அகங்காரமா நின்று இருக்காங்க. ராஜேஸ்வரியோட ஆட்டம்னா சும்மா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம விஜயை அசைச்சு பார்க்க முடியாது. விஜயை இத்தனை நாள் ஜெயில வச்சுன்னு இருந்தாங்க, அவங்களுக்கு இதே பெரிய விஷயம் தான். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு எப்பா யார் சாமி நீன்ற மாதிரி அவருக்கு யாருன்னே தெரியாது. அதாவது நம்ம ரஞ்சித்தோட அப்பாவா திடீர்னு அவரு ரோட்ல மயக்கம் போட்டு விழுறாரு. அவரு ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் திடீர்னு அண்ணன் பொண்ணு வராங்க. அண்ணன் பொண்ணுக்கு அப்படியே சும்மா நிறுத்துறாங்க. நிறுத்தி அண்ணன் பொண்ணு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, எங்கப்பா இவ்வளோ அவசரம், தெரியாம ஒரு பெரியவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருந்தாரு, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணலான்னு போறாங்க. அடடா யாரான்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ரஞ்சித்தோட அப்பா. அடா தம்பி என்ன வேலை செஞ்சிருக்கீங்க தெரியுமா, டக்குன்னு ஹாஸ்பிட்டல் விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட்டின்னு போயிட்டு அவருக்கு ஜூஸு பழம் அது எதுன்னு வாங்கி தந்து டாக்டர் இருந்துன்னு ஒரு பக்கம் சாப்பிடாம இருந்திருக்காரு மனுஷன், அதனால தான் மயக்கம் போட்டு இருக்கான்னு சொல்ல உடனே அவருக்கு நல்லா சாப்பாடு வாங்கி தந்து அங்கேருந்து அவர்கிட்ட பேசுறாங்க. உடனே அன்னபூர்ணியம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, தெய்வம் மாதிரி நீங்கள் தான் வந்து என்ன காப்பாத்தீங்களாமா, நான் மட்டும் வரல, இந்த தம்பி தான் உங்களை ஃபர்ஸ்ட் பார்த்து காப்பாத்தினது, உங்களை தான் தேடினு இருக்கோம், விஜய் தம்பி மேலே இந்த மாதிரி எல்லாம் கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னது விஜய் தம்பி மேலே கேஸா, விஜய் இதை பண்ணவே இல்லையா, அப்போ நானும் தானே கூட இருந்தேன், ரஞ்சிதா அப்பவே வீட்டுக்கு போயிட்டாலே அவளுக்கு என்ன தெரியும் அந்த கேஸை பத்தி, அவ எப்படி சாட்சி சொல்றா, அவளை வர தவட மேலேயே நாலு போடுறான், அவள் ஃபர்ஸ்ட் அங்கே இல்லவே இல்லை, அவ சாட்சி சொல்றாளாமா, பொய் சாட்சி சொல்லி ஒரே அடியா அந்த பையனோட வாழ்க்கையை நாசம் பண்ண பார்க்கறாளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறு மாறு தக்காளி சோறுன்னு ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இதெல்லாம் சும்மா விட முடியுமா? கண்டிப்பா சும்மா விட முடியாதுங்க. பண்ண இதுக்கு தப்புக்கான தண்டனை கண்டிப்பாக அனுபவிச்சு ஆகணும், இல்லைன்னா யாருமே சும்மா விட முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. நம்ம தலைவன் ஒரு பக்கம் அப்படியே சும்மா டக்கு டக்கு டக்குன்னு எழுந்து டிக்கு டிக்கு டக்குன்னு ஓடுறாரு ஒரு பக்கம். சரி ஓகே கார்ல ஏற்றின்னு ஒரு பக்கம் நேராக கோர்ட்டுக்கு வரலான்னு பார்த்தா அதுக்குள்ளே தேவசேனாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க, இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு. அங்கே போய் பார்த்தா நம்ம மல்லி எல்லாம் ரெடியாக இருக்காங்க. அவங்க வந்து உண்மையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. நாலா பக்கம் எதிரி எதிரி எந்த பக்கம் வந்து எப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுவான்னே சொல்லிட்டு தெரியாது. அதனால செம்மையாக ஒரு பக்கம் அப்படியே ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு கொண்டு போகிறாங்க நம்ம மல்லி சீரியல. பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. அதே சமயத்தில் மறுபக்கம் எப்படியாவது அவரை கிட்னாப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் மறுபக்கம் நிஷா பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட பிளான் நடக்குமா, இவங்க ரெண்டு பேரோட பிளானை உடச்சி இதில் நான் தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி காட்டுவாங்களா அப்படின்ற முழு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே சுமூகமாக போயிருந்தா வாழ்க்கையில் எப்படி சுவாரஸ்யம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே கொஞ்சம் அப்படி இப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு போனால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யன்றது இருக்குங்க. இல்லைன்னா வாழ்க்கையே ஒரு பக்கம் வெறுத்து போயிடும், வெறுப்பாக இருக்கும். சரி முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதை பற்றி பேசி ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தான் நம்ம யோசிச்சாகணும். பார்ப்போம் இதுக்கு மேலே என்னென்ன பண்ண போகிறோம், எது எது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகேன்.